சக்தி கதைக்கின்றேன் கேள் குழந்தாய். நீ பிறந்த ராசியை தொடு. மேசந்துறக்கம் மீனம் வரைக்குமான எந்த ராசியில் நீ பிறந்தாயோ அந்த ராசியை தொடு. உன்னை பற்றி உண்மை ஒன்றை உனக்கு சொல்ல காத்திருக்கின்றேன் எனது குழந்தையே, ஆதிபராசக்தியின் குழந்தையே, அன்பு குழந்தையே, மகளே, மகனே. ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நீ பொறுமையுடன் பார். பொறுமை இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். முயற்சியும் பொறுமையும் விடாமுயற்சியும் வெற்றிக்கு வழிவகுக்கும். உனது வாழ்க்கை பாதையில் உனக்கு வரும் தடங்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் முன்னேறுவதற்கே ஒழிய நீ முடங்குவதற்கோ இல்லை. இது உனக்கு சோதனை. ஒரு மாணவன் பரீட்சையில் சோதனையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் பல தடைகளை தாண்டித்தான் ஆக வேண்டும். அதப்போலதான் இது வாழ்க்கை சோதனை. நீ வாழ்க்கை சோதனையில் தாண்டினாத்தான் நீ நல்லொரு உச்சத்துக்கு, உயரமான நிலைக்கு, நல்ல நிலைக்கு செல்ல முடியும் குழந்தாய். நீ புரிந்து கொள். இந்த முதலாவதாக நீ மேசத்தை தொட்டிருந்தால், மேசராசியில் பிறந்திருந்தால் உனது குணம் துணிச்சலானவர்களாகவும் ஆற்றல் மிக்கவராகவும் இருப்பாய். எதிலும் துணிச்சலானவையாக இருப்பாய். சுதந்திரத்தை விரும்பும் குழந்தையே, வாழ்க்கையில் புதிய சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டீர்கள். வேலை மற்றும் தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் தேடி வரும் குழந்தாய். உறவுகளில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். உன் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் குழந்தாய். உனக்கு கூடுதலாக இந்த மேசத்தில் பிறந்த குழந்தைக்கு ஒரு வயதுக்கு பிறகு, 30 வயதுக்கு பிறகுதான் கூடுதலாக திருமணம் நடைபெறும். இந்த மேசத்தில் பிறந்த குழந்தாய்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கூடுதலாக ஓரளவுக்கு மொத்தமாகவும் வெள்ளை நிறமாக மாநிறமாகவும் காணப்படுவார்கள். இவர்களில் கூடுதலானவர்கள் மாநிறத்துடன் தனது தாயில் கூடுதலான அன்புடையவர்களாகவும் கொஞ்சம் முன்கோபம் உடையவர்களாகவும் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் தான் நினைத்ததை சரியென நினைப்பவர்களாகவும் காணப்படுவார்கள் இந்த மேசராசி அன்பர்கள் ஆன நீங்கள். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வேலை மற்றும் தொழில் ரீதியாக நீங்கள் துணிச்சல் மிக்கவராகவும் இருப்பீர்கள். ஏனெனில் செவ்வாயை அதிபதியாக கொண்ட நீங்கள் எதிலும் துணிச்சல்காரர்களாக காணப்படுவீர்கள் மேசராசி என்பர்கள். அடுத்தது ரிஷபத்தை தொட்டிருந்தால், ரிஷபத்தை தொட்டால் ரிஷபம் பொறுமையானவர்களாகவும் உறுதியானவர்களாகவும் கலை உணர்வு மிக்கவர்களாகவும் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை விரும்புபவர்களாகவும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை சூழ்நிலையும் நிலவும். மேச ராசி என்பவர்களுக்கு 30-32 வயதுக்கு பிறகு திருமணம் என்றால் இவர்களுக்கு 28 வயதுக்கு பிறகுதான் இந்த ரிஷப அன்பர்களுக்கு நடைபெறும். கூடுதலாக இந்த ரிஷப அன்ப குழந்தைக்கு பெண் குழந்தை தான் கூடுதலாக பிறக்கும். இல்லை ஆண் குழந்தை மீறி பிறந்தாலும் இவர்களுடன் இவர்களை பார்க்க போவதும் இவர்களுடன் கூடுதலாக இருக்கப் போவதும் பெண் குழந்தை தான். இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு பெண் குழந்தை தான் இவர்களுடன் கூட இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது மிதுனம். மிதுனம் அறிவாற்றல் மிக்கவர்கள், பல்துறை திறமை கொண்டவர்கள், தகவல் தொடர்பில் வல்லவர்கள், வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள் பெற விரும்புபவர்கள், பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு விரும்புபவர்கள், உறவுகளில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். ரெண்டு குணம் உடையவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். ஒரு முடிவை வெகுவாக எடுக்கவும் தயங்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். ரெண்டு குணத்தில் இருப்பார்கள், மாறி மாறி இவர்களின் மனநிலை ஏற்படும். ஆனால் இவர்கள் ஒரு கெட்டிக்காரர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள். ஒரு காரியத்தை முடிக்கணும் என்றால் இவர்களால் வெகுவாக விரைவாக செயற்பட்டு முடிக்கக்கூடிய வல்லமையுடையவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அடுத்தது கடக ராசியை தொட்டிருந்தால் கடகராசியில் பிறந்த அன்பு குழந்தையை உணர்ச்சி பூர்வமானவர்கள், குடும்பத்தை நேசிப்பவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள். இந்த கடகம் வாழ்க்கையில் பாதுகாப்பு மற்றும் அமைதியை விரும்புபவர்கள், வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துபவர்கள், மனதில் சில கவலைகள் இருந்தாலும் வெளிக்காட்ட முடியாதவர்கள். அதே நேரம் தான் இவர்கள் மீது கூடுதலாக எல்லாரிலும் அன்பு கொண்ட இந்த கடகராசி என்பர்களே, உங்களை யாரும் ஏமாற்றி விட்டால் அவர்களை பழிவாங்கக்கூட தயங்க மாட்டீர்கள். அதாவது நண்டு போல பிடித்துக் கொள்வீர்கள், நண்டு கடிச்சு பிடிப்பது போல பிடித்துக் கொள்வீர்கள்.
அவ்வளத்துக்கு எவ்வளத்துக்கு எவ்வளவு பொறுமையாகவும் அன்பாகவும் இருக்கிறீர்களோ அவ்வளத்துக்கு அவ்வளோ உங்களை யாரும் நம்ப வைத்து உங்களுடன் நீங்கள் நேசித்தவர்கள், நீங்கள் நம்பினவர்கள் ஏமாற்றி விட்டால் அவர்களை என்ன செய்வீர்கள் என்றே உங்களுக்கே தெரியாது. அவ்வளவுத்துக்கு உங்கள் நிலைமை மாறும். காதல் மற்றும் இந்த கடகராசி என்பவர்கள் நிமிர்ந்து நடக்கக்கூடியவர்கள். கண்கள் வில்லு போன்று கவரக்கூடிய தன்மை கொண்டது. கண்களால் கவரக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். சிம்ம ராசி என்பவர்கள் தலைமை பண்பு கொண்டவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், ஆடம்பரத்தை விரும்புபவர்கள், வாழ்க்கையில் புகழ் மற்றும் அங்கீகாரத்தை விரும்புபவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். வேலை மற்றும் தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். உறவுகளில் சில ஈகோ பிரச்சனைகள் ஏற்படலாம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு உறவுகளில் ஈகோ பிரச்சனைகள் ஏற்படலாம். கல்விகளில் வெற்றி கிடைக்கும். கூடுதலாக இவர்கள் நிமிர்ந்து இரண்டு கைகளையும் நீட்டி வீசி வீசி நடக்கக்கூடியவர்கள். ரெண்டு பக்கம் சைட்டில் வச்சிருந்தாலும் கை வீசித்தான் நடப்பார்கள். நிமிர்ந்த நடையுடன் கம்பீரமாக நடக்கக்கூடியவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அடுத்தது கன்னி. கன்னி ராசியை நீ தொட்டிருந்தால் குழந்தாய், மகளே மகனே, என் ஆதிபராசக்தியின் குழந்தாயே, நீ கன்னியில் பிறந்திருந்தால் வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் என்னோட இந்த ஆதிபராசக்தி கதைப்பதை கேட்பதற்காக தொடர்ந்து இணைந்திருக்க விரும்பினான் வீடியோவின் கீழே இருக்கிற Subscribe பட்டனை click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல்வனை click பண்ணுங்கள். click பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு குழந்தாய். ஆதிபராசக்தியின் குழந்தையே, நீ கன்னிராசியில் பிறந்திருந்தால் விமர்சன சிந்தனை கொண்டவர்கள், ஒழுக்கமானவர்கள், விவரங்களை கவனிப்பவர்கள், வாழ்க்கையில் சரியான திட்டமிடல் மற்றும் ஒழுங்கை விரும்புபவர்கள், வேலை மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவார்கள். மனதில் சில அழுத்தங்கள் ஏற்படும் இவர்களுக்கு. யாருக்கும் ஓடிச் சென்று யாருக்கும் ஏதாவது பிரச்சனை என்றால் பார்த்து கொண்டு நிற்க மாட்டார்கள். ஓடிச் சென்று உதவக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். சிறு சந்தேக குணமும் இவர்களுக்கு இருக்கின்றது. அதே நேரம் இவர்கள் யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் ஓடிச் சென்று உதவுவார்கள். கல்வியில் கல்விமான்களாக, இதிலும் முன்னேற்றமுடையவர்களாக, எல்லாவற்றிலும் கலந்து கொள்ளணும் என்ற ஆர்வமுடையவர்களாக காணப்படுபவர்கள். அடுத்தது துலாம். 12 ராசிகளில் துளாராசியை தொட்டிருந்தால், துளாராசியில் பிறந்த குழந்தையாக இருந்தால், மகளே மகனே, ஆதிபராசக்தியின் குழந்தையே, துளாராசி குழந்தையே, சமநிலையானவர்கள், நியாயமானவர்கள், அழகுணர்ச்சி மிக்கவர்களாக காணப்படுவார்கள். வாழ்க்கையில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை விரும்புபவர்கள். உறவுகள் மற்றும் கூட்டமைப்புகளில் கவனம் செலுத்துபவர்கள். சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும் துளாராசி என்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சில 90 விதமான துளாராசி என்பவர்களுக்கு கூடுதலாக சிறு வயதிலேயே அவர்களின் தந்தையை பிரிய வேண்டி அல்லது இழக்க வேண்டி எல்லாவற்றில் தந்தை இருந்தும் வீட்டிலிருந்தும் பிரியோசனமில்லாத நிலைமை ஏற்படும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு. இதுதான் உண்மை. இவர்களுக்கு பிறகு இன்னொரு பிள்ளை இருந்தால் அந்த பலன் வேலை செய்யாது. ஆனால் தந்தைக்கும் இவர்களுக்கும் எந்த இதுவும் பெரிதாக இருக்காது. இவர்களுக்கு தந்தையினால் பெரிதாக இந்த நன்மையும் ஏற்படாது என்பதே அர்த்தம். அடுத்தது விருச்சிகத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தால் தீவிரமானவர்களாகவும் உணர்ச்சி பூர்வமானவர்களாகவும் மர்மமானவர்களாகவும் காணப்படுவார்கள் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில் ஆழமான அனுபவங்கள் பெற விரும்புபவர்கள் இவர்கள். பொருளாதார ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படலாம். உறவுகளில் சில சவால்கள் ஏற்படலாம். இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சிலர் அன்பாக இருந்தாலும் அதே நேரம் தனது பிடிக்கிலேயே எல்லாரையும் வைத்திருக்க வேண்டும் என நினைப்பவர்கள். அதாவது திடீரென எப்போ தேள் கொட்டினால் வலிக்குமோ அதை போல திடீரென கொட்டக்கூடியவர்கள் வார்த்தைகளால். அதை போல துளாராசி என்பவர்களுக்கு நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் குழந்தாய். இந்த துளாராசி என்பவர்களை பற்றி சொல்லியே ஆகணும். துளாராசியில் பிறந்தவர்கள் அன்பு குழந்தையே, நீ சகலரிடமும் வயது வித்தியாசம் பார்க்காமல் ஒரு சின்ன குழந்தையிலிருந்து வயது போனவர் வரைக்கும் யாருடன் கதைத்தாலும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளுடன் கதைத்த குழந்தை பிள்ளைகள் போலேயே மாறிடுவார்கள். இடப்பட்ட வயசுக்காரருடன் கதைத்த வயசு போன எவ்வளவு வயசு போனாலும் தான் இளம் புள்ள போல மாறிடுவார். வயசு போனவங்க இருந்தால் வயசு போனால் போல மாறி கதைக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வளைந்து கொடுத்து அவர்களுடன் கதைக்கக்கூடியவர்கள். அவ்வாறாக சிறு பிள்ளைத்தனமானவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். ஆனால் விருச்சிக ராசி என்பவர்கள் உதவக்கூடிய தன்மைகள் அன்பானவர்களாகவும் இருந்தாலும் இவர்கள் திடீர் எப்போது தேள் போல மாறுவார்கள் என சொல்ல முடியாது. வார்த்தையாலும் சரி இவர்கள் செயல்களாலும் சரி திடீரென இவர்களின் அன்புக்குரியவர்கள் தாக்கப்படுவார்கள். அதாவது இவர்கள் யாருடனும் அதிக அன்பு காட்ட மாட்டார்கள்.
தனது இவர்களில் சிலர் அன்பானவர்களாக இருந்தாலும் சிலர் அவ்வாறாக இருப்பார்கள், சொல்ல முடியாது. அவ்வாறான குணமுடையவர்களான தேள் குணமுடையவர்கள் என்று சொல்லலாம். ஒரு சிலர் அன்பானவர்களாகவும் ஒரு சிலர் கொஞ்சம் வேற மாதிரியும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் காணப்படுகின்றார்கள். அன்பு குழந்தையே, தனுசில் பிறந்த குழந்தையாக இருந்தால் சுதந்திரமானவர்கள், தத்துவ சிந்தனை கொண்டவர்களாகவும் பயணங்களை விரும்புபவர்களாகவும் வாழ்க்கையில் புதிய கற்றல் மற்றும் அனுபவங்களை பெற விரும்புபவர்களாகவும் தனுசில் பிறந்த குழந்தாய், மகளே, மகனே நீ இருப்பாய். வாழ்க்கையில் புதிய கற்றல் அனுபவங்களை பெற விரும்புபவர்களாக இருப்பாய். எதிலும் சுதந்திரத்தன்மையுடையவர்களாகவும் தத்துவ சிந்தனைகள் கொண்டவர்களாகவும் காணப்படுவீர்கள். பயணங்கள் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சில முக்கிய, அதாவது அடுத்தது மகரம். மகரத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தால் அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டவர்கள், பொறுப்பானவர்கள், லட்சியம் கொண்டவர்கள், வாழ்க்கையில் தொழில் மற்றும் சமூக அந்தஸ்தை விரும்புபவர்கள், வேலை மற்றும் தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். சில கடின சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் இந்த மகர ராசி என்பவர்கள் அனைவரிடமும் அன்பாகவும் அனைவருக்கும் உதவக்கூடியவர்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும், அதாவது அனைவருக்கும் முன் சென்று உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அதுவும் மகரத்தில் திருகோணத்தில் பிறந்தவர்கள் ஒரு கோணம் ஆட்சி செய்வார்கள் என்று சொல்வார்கள். சரி, அடுத்தது கும்பத்தில் பிறந்த கும்பராசியில் பிறந்த கும்பராசியை தொட்டிருந்தால் புதுமையான சிந்தனை கொண்டவர்கள், சுதந்திரமானவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள், வாழ்க்கையில் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்களை விரும்புபவர்கள், சமூக மற்றும் குழு நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்க கூடியவர்கள். சில எதிர்பாராத நிகழ்வுகளும் ஏற்படலாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. கும்பராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்து கொண்டுதான் இருக்கும். இவர்களுக்கு பணமே இல்லை என்ற நிலைமை ஏற்படாது. ஆனால் ஒரு இழப்பும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு இழப்பு இருந்து கொண்டுதான் இருக்கும். அது என்ன இழப்புன்னு சொல்லலாம். சில நேரம் மனைவியையோ கணவனையோ பிரிந்திருக்கலாம், இல்லாட்டி பிள்ளையை பிரிந்திருக்க வேண்டிய நிலைமை, இல்லாட்டி மனைவி பிள்ளைகளை பிரிந்திருக்க வேண்டிய நிலைமை, எல்லாவற்றிலும் இருந்தாலும் பிரியோசனம் இல்லாத நிலைமை, ஏதோ ஒரு இல்லாட்டி அதை விட வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இழந்திருந்தாலும் ஏற்கனவே ஏதோ ஒன்றை இழந்திருக்க வேண்டிய நிலைமை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அடுத்தது மீனம். மீனராசி என்பவர்கள் மீனராசி 12வது ராசியான மீனராசியை தொட்டிருந்தால், மீனராசியில் பிறந்த குழந்தையாக இருந்தால் உணர்ச்சி பூர்வமானவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், கற்பனை திறன் மிக்கவர்கள், வாழ்க்கையில் ஆன்மீக மற்றும் கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடியவர்கள், அனைவருக்கும் உதவக்கூடியவர்கள். எத்தனை தரம் ஏமாந்து போனாலும் அவர்களை அனைவரும் ஏமாற்றி விடுவார்கள். இவர்கள் அன்புக்கு ஏங்குபவர்களாகவும் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவெடுத்து ஏமாந்து போகக்கூடியவர்களாகவும் இரக்க குணத்தை இவர்களின் இரக்க குணத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள் மற்றவர்கள். கற்பனை திறன் மிக்கவர்கள், கற்பனை உலகில் வாழ்பவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். கற்பனையிலேயே கோட்டை கட்டி விடுவார்கள் கூடுதலாக. ஒரு சிலர் காலப்போக்கில் முயற்சி செய்து முன்னேற்ற நிலைக்கு வரக்கூடிய மீனராசி என்பவர்களும் இருக்கின்றார்கள். அடுத்தது ஆதிபராசக்தியின் குழந்தையே, இதை முழுமையாக பொறுமையுடன் நிதானத்துடனும் கேட்ட எனது அன்பு குழந்தையே, மகளே, மகனே, உனது அனைத்து பிரச்சனையும் தீர அதிகாலையில் பிரம்மமுகூர்த்த வேளையில் எழுந்திருந்து நாலரை 6 மணிக்கிடையிலும் பின்னேரம் மாலை நேரமும் ஆதிபராசக்தியை போற்றி என்று குறைந்தது 108 தரமாதும் எந்த மனக்குழப்பம் இல்லாமல் யாரையிடனும் பிரச்சனை இல்லாமல் அமைதியான சூழ்நிலையில் இருந்து உனது மனதையும் உனது சுற்றுச்சூழலையும் வீட்டையும் அமைதியாகவும் துப்புரவும் வைத்துக்கொண்டு ஆதிபராசக்தியை போற்றி என்று அழைத்து வா. உனது வீட்டில் அமைதி நிலைமை ஏற்படும். வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் உனக்குள்ள பிரச்சனைகளும் நீங்கி நீ என்ன வரம் கேட்கிறாயோ அந்த வரம் உனக்கு வெகு விரைவில் கிடைக்கும் குழந்தாய். மகளே, மகனே, அன்பு குழந்தையே, உனது பிரச்சனைகள் நீங்கும் குழந்தாய், கவலைப்படாதே குழந்தாய். ஆதிபராசக்தியே போற்றி என்று வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் எழுது. முழுமையாக கேட்டேன் ஆதிபராசக்தியே, உன்னை சரணடைந்தேன் ஆதிபராசக்தியே, எனக்கு அனைத்தும் நல்லது நடக்கும் ஆதிபராசக்தியே என்று எழுது. குழந்தாய், அன்பு குழந்தையே, உனது பொறுமை நான் பார்த்து வியந்தேன் குழந்தாய். அன்பு குழந்தையே, ஆதிபராசக்தியை சரணடைந்தவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை, என்னை நம்பியவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை என்பதை உணர்ந்து கொள் குழந்தாய். ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே சரணம், ஆதிபராசக்தியே போற்றி.